ஆயர்கூனிங் இடைத்தேர்தலில் தேசிய முன்னணியின் வேட்பாளர் யூஸ்ரி பக்கீர் வெற்றி பெற்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. முடிவுகளின் அடிப்படையில் பரிசான் நேஷனலின் அம்னோ வேட்பாளர் யுஸ்ரி பக்கீர் 11,065 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. பெரிகாத்தான் நேஷனல் கட்சியைச் சேர்ந்த அப்துல் முஹைமின் மாலே 6,059 வாக்குகளை பெற்றார். அதே நேரத்தில் PSM கட்சியைச் சேர்ந்த KS Bhavani 1,106 வாக்குகளை பெற்றார். டாக்டர் முகமது யுஸ்ரி பக்கீர் 5006 வாக்குகள் பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றுள்ளார். கடந்த பொதுத் தேர்தலில் இத்தொகுதியில் 2,213 வாக்குகள் பெரும்பான்மையில் 5 முனை போட்டியில் அம்னோவைச் சேர்ந்த அண்மையில் காலமான இஷாம் ஷாருடீன் வெற்றி பெற்றிருந்தார். இம்முறை அதைவிட அதிக பெரும்பான்மையில் அம்னோ அத்தொகுதியை கைப்பற்றியுள்ளது. பரஸ்பர வரி விதிப்பு தொடர்பிலான முதல் சுற்று பேச்சுவார்த்தையில் மலேசியாவின் கருத்துகள் அமெரிக்காவினால் மிகவும் நல்ல முறையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாக இரண்டாவது நிதி அமைச்சர் ஹமீர் ஹம்சா அசிசான் தெரிவித்துள்ளார். எனினும் இருவழி உடன்பாடுகளுக்கு சற்று கால அவகாசம் தேவைப்படும் என்று அவர் கூறினார். மலேசியா மீது அமெரிக்கா 24 விழுக்காடு பரஸ்பர வரியை விதித்துள்ளது. அதன் தொடர்பில் தற்போது அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாக அவர் கூறினார். அமெரிக்கா உடனான நல்ல உறவை தொடர்ந்து பேணிக்காத்து வருவது தொடர்பிலான முயற்சியை மலேசியா வலியுறுத்தி கூறியிருப்பதாகவும் வாஷிங்டனில் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை நடந்த அனைத்துலக மற்றும் வியூக ஆய்வு மையத்தின் ஆசியான் தலைமைத்துவ கருத்தரங்கில் உரையாற்றிய போது அமீர் ஹம்சா இவ்வாறு தெரிவித்தார். மலேசியா எப்போதும் அமெரிக்காவுக்கு ஒரு சிறந்த பொருளாதார நண்பராக இருந்து வருகிறது. இதன் காரணத்தினால்தான் நாட்டில் மலேசியாவுக்கான வெளிநாட்டு முதலீட்டாளராக அமெரிக்கா எப்போதும் இருந்து வருகிறது என்று அவர் சுட்டிக்காட்டினார். சிலாங்கூரில் செமினியில் உள்ள ஒரு வீட்டில் நேற்று இரவு 53 வயது பெண் மற்றும் அவரது 25 வயது மருமகனின் உடல்கள் கண்டெடுக்கப்பட்டன. அவரது சகோதரர் வீட்டில் இருந்து துர்நாற்றம் வீசுவதாக புகார் அளித்ததை அடுத்து அவர்களது உடல்கள் கண்டெடுக்கப்பட்டன. இரவு 8:43 மணியளவில் சகோதரர் புகார் அளித்ததை அடுத்து போலீசார் வீட்டிற்குள் நுழைந்ததாகவும் 2 உடல்களும் தரையில் கிடந்தது கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் காஜாங் காவல்துறை தலைவர் நஸ்ரோன் அப்துல் யூசுப் தெரிவித்தார். வீட்டை சோதனையிட்டதில் கொள்ளை நடந்ததற்கான எந்த ஒரு அறிகுறியும் இல்லை என்றும், சம்பவம் நடந்த நேரத்தில் வீடு உள்ளே இருந்து பூட்டப்பட்டிருந்தது என்றும், சம்பவத்திற்கான காரணம் இன்னும் விசாரணையில் உள்ளதாகவும் அவர் கூறினார்.
ஈரானின் பந்தர் அப்பாஸ் துறைமுகத்தின் ஒரு பகுதியில் நேற்று திடீரென பயங்கர வெடிச்சத்தம் கேட்டது. இதனைத் தொடர்ந்து விண்ணை முட்டும் கரும்புகையுடன் தீ கொழுந்து விட்டு எரிந்தது. இந்த மர்மமான வெடி விபத்தில் இதுவரை 10 பேர் பலியாகி உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 240 பேர் படுகாயம் அடைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வெடி விபத்தினால் சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவு வரையிலான பகுதிகள் அதிர்ந்தன. இந்த மர்ம வெடி விபத்தின் பின்னணி குறித்து இதுவரை தகவல்கள் வெளியாகவில்லை. ஈரான் நாட்டின் பந்தார் அப்பாஸ் துறைமுகத்தின் ஒரு பகுதியில் ரசாயனம், எண்ணெய் கொள்கலன்கள் ஏற்றுமதி நிலையம் செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையத்தில் நேற்று பயங்கரமான சத்தத்துடன் திடீரென பொருட்கள் வெடித்துச் சிதறின. இனம் மற்றும் சமய அடிப்படையில் வாக்களிக்குமாறு சிங்கப்பூர் பிரஜைகளை வலியுறுத்தி இருப்பதாக கூறப்படும் பாஸ் கட்சியின் நடவடிக்கை மிகவும் ஆபத்தானது என்று சிங்கப்பூர் அமைச்சர் ஒருவர் குற்றம் சாட்டியுள்ளார். சிங்கப்பூரின் அரசியல் சூழ்நிலை பல்லினம் மற்றும் மதங்களை பிரதிநிதிக்கும் கட்சிகளை கொண்டிருக்கும் மலேசியாவை போன்றது அல்ல என்று அந்நாட்டின் தற்காப்பு மற்றும் மனித வளத்துறை அமைச்சர் ஜகி முகமது கூறியுள்ளார். சுதந்திரம் அடைந்த பிறகு நாட்டின் பல்லின மற்றும் பல மதங்களைச் சேர்ந்தவர்கள் மத்தியில் நல்லிணக்கத்தையும் நம்பிக்கையையும் ஏற்படுத்துவதில் சிங்கப்பூர் அதிக நேரத்தை செலவிட்டிருப்பதாகவும் அவர் கூறினார். பாஸ் போன்ற ஒரு கட்சியை நீங்கள் கொண்டிருந்தால் உதாரணத்திற்கு குறிப்பிட்ட கருத்துக்களை மட்டுமே ஆதரிக்கும் என்பதுடன் இனம் மற்றும் சமய அடிப்படையில் வாக்களிக்குமாறு சிங்கப்பூர் மக்கள் கேட்டுக் கொள்ளப்படுவார்கள். இத்தகைய அரசியல் அணுகுமுறை மிகவும் ஆபத்தானதாக இருக்கும் என்று தாம் கருதுவதாக ஜகி முகமது கூறியுள்ளார். நேற்று இரவு புக்கிட் ஜாலில் தேசிய மைதானத்தில் நடைபெற்ற ஸ்ரீ பஹாங் FC மற்றும் ஜொகூர் டாருல் தசீம் ஆகிய அணிகளுக்கு இடையிலான மலேசிய கிண்ணத்திற்கான இறுதி ஆட்டத்தில் 2-1 என்ற கோல் கணக்கில் ஜொகூர் டாருல் தசீம் அணி ஸ்ரீ பஹாங் FCயை வீழ்த்தி மலேசிய கிண்ணத்தை வென்று சாதனை படைத்தது. இந்த வெற்றியின் மூலம் ஜொகூர் டாருல் தசீம் அணி நாட்டின் 3 முக்கிய கால்பந்து பட்டங்களை வென்று புதிய சாதனை படைத்துள்ளது. சூப்பர் லீக், FA கோப்பை மற்றும் மலேசிய கோப்பை என ஒரே சீசனில் 3 வெற்றிகளை குவித்து அசத்தியுள்ளது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.